பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு நாள் மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார்.
இந்த சீமானுக்கு எதிராக, செந்தமிழனுக்கு எதிராக சதி பண்ண வேண்டிய இந்த சதிகார கும்பல், அவனை ஒரு நாலு பேர் அந்த கட்சிக்காரன் எவங்கிறான்னு பார்த்து அவனை போய் பேசி கூப்பிட்டாந்து இங்கே நிற்க வைப்பதற்கான வாய்ப்பு இருக்க தான் செய்யும். அதால் இவங்க இந்த மாதிரி செய்வாங்கன்றதுக்காக நம்ம எந்த சின்னம் சொன்னாலும் அதுக்கு ஒத்த மாதிரி ஒரு சிமிலராக ஏதாவது ஒரு சின்னத்தை கட்சியை பார்த்து அந்த கட்சி இப்போ தேசிய லெவலில் எங்கேயாவது ஏதோ ஒரு ஸ்டேட்டில் இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த ஸ்டேட்டில் போய் அவனை பேசி கீசி நான் தமிழ்நாட்டு நாலு வேட்பாளர் போடுறேன், இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போடுறேன் அப்படின்னா நம்ம வந்து அதை தடுக்கலாம் முடியாது. அது சட்டம், அது ப்ரொ இதெல்லாம் வந்து இவங்க செய்கிற வேலை தான். இந்த மாதிரி நடக்கும். சீமான்ற பேர் யாருக்கும் இல்லாதால தப்பிச்சார் சீமான். இல்லைன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் நம் சீமான் நிற்கிற போது ஒரு பத்து ஐம்பது சீமான் நிற்பாங்க. நின்று இந்த சீமானா அந்த சீமானா அந்த அந்த சின்னமா இந்த சின்னமானு ஒரு குழப்பத்தை விளைவிப்பாங்க. இது வந்து தேர்தல் அரசியலில் இந்த எச்சத்தனத்துக்கு பேர் சாணக்கியத்தனம். சீமான் போன்ற தாக்குதல்கள் நடக்கிற போது, திராவிடத்துக்கு எதிராக தாக்குதல் நடக்கிற போது எப்படி அந்த சித்தாந்தத்தை தாங்கி கொண்டு ஒரு கட்சி இருக்க முடியும்? இருக்கவே இருக்காது. சுத்தமாக கடைசி திராவிடத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ற நிலைக்கு வந்துடும். யார் இருக்கிற வரை? சீமான் இருக்கிற வரை.
சீமான் இருக்கிறார்.
இந்த தேர்தல் என்ன, இன்னும் ஒரு அடுத்த தேர்தல் என்ன, தமிழ்நாட்டில் ஒரு மூணு பேர் நிற்போங்க. அந்த மூணு பேரில் யாரையாவது ஒருத்தர் கையை காட்டி தொடணும்னா ஜனங்க மக்கள் நம்மளை தாங்க தொடுவாங்க. ஏன்னா அது உண்மைதான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பட் ஆனால்
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் கட்சி நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருங்க.
சார், நாம் தமிழருக்கு நிரந்தர சின்னமாக ஏர் விவசாய சின்னம் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. இது வந்து சீமான் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவும் பார்க்கப்படுது. ஆனால் இதை தொடர்ந்து இது இன்னொரு சிக்கலையும் கிளப்பியுள்ளதாக பேசப்பட்டு வருது. குறிப்பாக ஏர் விவசாய சின்னம் போலவே இன்னும் ஐந்து சின்னங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு மற்ற கட்சிகளுக்கு. இது வந்து தேர்தல் சமயத்தில் மிகப்பெரும் சிக்கலாகவும் அமைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி சார் பார்க்குறீங்க அதை?
அதாவது தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு இதை கொடுத்ததா அப்படின்றதுல இல்லை. இப்போ இந்த சின்னத்தை சீமான் அவர்கள் தான் முடிவு செய்து அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏழு இந்தியா முழுக்க ஒரு நாலைந்து இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தில் இந்த மாதிரி சிக்னல் இருக்குது, சின்னங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ யாரும் அதை போய் எவனும் தேடி கண்டுபிடிச்சி இங்கே வந்து நிற்க போகிறதில்ல. இந்த சீமானுக்கு எதிராக, செந்தமிழனுக்கு எதிராக சதி பண்ண வேண்டிய இந்த சதிகார கும்பல் அவனை ஒரு நாலு பேர் அந்த கட்சிக்காரன் எவங்கிறான்னு பார்த்து அவனை போய் பேசி கூப்பிட்டாந்து இங்கே நிற்க வைப்பதற்கான வாய்ப்பு இருக்க தான் செய்யும். அதால் இவங்க இந்த மாதிரி செய்வாங்கன்றதுக்காக நம்ம எந்த சின்னம் சொன்னாலும் அதுக்கு ஒத்த மாதிரி ஒரு சிமிலராக ஏதாவது ஒரு சின்னத்தை கட்சியை பார்த்து அந்த கட்சி இப்போ தேசிய லெவலில் எங்கேயாவது ஏதோ ஒரு ஸ்டேட்டில் இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த ஸ்டேட்டில் போய் அவனை பேசி கீசி நான் தமிழ்நாட்டு நாலு வேட்பாளர் போடுறேன், இல்லை இரநூத்தி முப்பது நாலு தொகுதியிலும் போடுறேன் அப்படின்னா நம்ம வந்து அதை தடுக்கலாம் முடியாது. அது சட்டம், அது ப்ரொசீஜர்னு வச்சுங்க. அதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யும். அதை மீறி தான் வரணும். நான் அடிக்கடி எப்பயுமே சொல்வேன், இந்த நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் என்பது சீமான் தான். எது எந்த சின்னமாக இருந்தாலும் சரி. இன்றைக்கி வந்து இன்றைக்கி தமிழகத்தில் இந்திய அளவில் கூட வந்து எந்த ஒரு கட்சியின் பிள்ளைகள் வந்து சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறாங்கன்னா அது ஒன்று நாம் தமிழர் தம்பிகள், இன்னொன்று வேற ஒருத்தரை கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க தான். அந்த அரசியல் சரியில்லை, வெளிப்படையாக சொல்லப்போனால் திருமாவளவன் அரசியல் சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்க இன்றைக்கி ஆக்டிவாக இருக்கிறாங்க. இன்னொன்று சீமான் அரசியல் சரியான அரசியல் அப்படின்னு சொல்கிறவங்க இன்றைக்கி வந்து ஆக்டிவாக இருக்கிறாங்க. அதால் எந்த சின்னத்தை கொடுத்தாலும் ஒரு பத்து நாளில் அதை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஆனால் இதில் என்ன சிக்கல்னா, இப்போ நம்ம ஒரு சின்னம் இருக்குது, இப்போ நம்ம ஏர் உழவன் விவசாய சின்னம் இருக்குன்னு வச்சுங்க, கலப்பையோட சீமான் மாதிரி ஒரு படத்தை போடுறோன்னு வச்சுங்க. அது கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கிற போது அங்கே உள்ளே போகும்போது இப்போ அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி இதுக்கு மாற்றா இல்லை இதுக்கு சிமிலாரிட்டியாக எந்த சிக்ன எந்த சிம்பிளும் இல்லை. அப்போது இந்த சின்னத்துக்கு எதிராக ப சிமிலாரிட்டியாக ஏதாவது ஒரு சின்னம் இருந்தால் அங்கே ஒரு ஸ்லைட் கன்ஃபியூஷன் வரும். ஏன்னா இன்றைக்கி நாட்டில் பல பேருக்கு வந்து திராவிட கோளாறு இருக்குது கண்ணில். அப்போ இவன் நேராக போய் அந்த சின்ன என் கை அங்கே தாங்க போதே, நான் வேற ஒன்று போட போனோங்க, என் கை நேராக அங்கே போய் குத்துச்சு அப்படின்னு சொல்கிற கேவலமான நிலை தமிழகத்தில் இருக்குது. அப்படி இருக்கிற போது இவர்கள் சதி பண்ணத்தான் செய்வாங்க. அந்த சதியை நம்ம முறியடிக்கத்தான் வேணும்.
குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தீங்கன்னா அந்த சீமானிடமிருந்து பறிக்கப்பட்ட அந்த கரும்பு விவசாய சின்னம் வந்து பல இடங்கள்ல மைக் சின்னத்துக்கு அருகிலே ஒட்டப்பட்டுள்ளது அப்படின்ற செய்தியெல்லாம் வெளியே வந்தது. இப்போ சீமான் அவர்கள் தான் முதல் வேட்பாளர்னு சொல்லிட்டு முன்னிறுத்தும் போது கடந்த தேர்தல் விட இந்த தேர்தலை வாக்கு சதவீதம் உயரும்னு சொல்லிட்டு சொல்லும் போது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பண்றதை வந்து எப்படி நாம் தமிழர் அந்த சிக்கலெல்லாம் தவிர்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார் இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ பன்னீர்செல்வம் நின்னார், ஓபிஎஸ் நின்னார். ஓபிஎஸ் பேரில் எத்தனை பேர் நின்னாங்க? நீங்கள் அதை எப்படி தடுப்பீங்க? எப்படி தடுப்பீங்க சொல்லுங்கள்? அது சட்டம், யார் வேணாலும் நிற்கலாம். இப்போ சீமான் ஒரு தொகுதியில் நிற்கிறாருன்னு வச்சுங்க, சீமான் மாதிரி இப்போ ஒரு நாலு பேர் போய் இப்போ வந்து இன்னும் ஒரு வருஷங்குது எலெக்ஷனு, seeman எந்த தொகுதியில் வந்து டார்கெட் பண்ணுறாருன்னு பார்த்துட்டு ஒரு நாலு பேர் போய் உண்மையிலே சீமான்னு பேரை கெசட்டில் மாற்றிடுறான், அவனை நிற்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா?
முடியாது.
அதெல்லாம் ஒரு டாக்டிக்ஸ் தான். இதெல்லாம் வந்து இவங்க செய்கிற வேலை தான். இந்த மாதிரி நடக்கும். சீமான்ற பேர் யாருக்கும் இல்லாதால தப்பிச்சார் சீமான். இல்லைன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் நம் சீமான் நிற்கிற போது ஒரு பத்து ஐம்பது சீமான் நிற்பாங்க. நின்று இந்த சீமானா அந்த சீமானா அந்த அந்த சின்னமா இந்த சின்னமான ஒரு குழப்பத்தை விளைவிப்பாங்க. இது வந்து தேர்தல் அரசியலில் இந்த எச்சத்தனத்துக்கு பேர் சாணக்கியத்தனம். அதால் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். இது நம்ம வந்து வெகுவாக கொண்டு போனோம். இப்பயே வந்து அந்த பணிகளை naam tamilar தம்பிகள் ஆரம்பிச்சிட்டாங்க. அதால் அதில் ஒன்றும் பெரிய சிக்கல் இருக்காது.
ஓகே சார், இங்கே ஆளக்கூடிய அரசாங்கத்துக்கு naam tamilar வள வருது என்று வளர்ந்து வருவது என்று சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு லாபம் தான். ஏன்னா எப்படியா இருந்தாலும் எதிர்கட்சியை தான் அவங்க வீக்கெண்ட் பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் திருப்பி திருப்பி ஏன் சார் naam tamilar அவங்க வீக்கெண்ட் பண்ண நினைக்கிறாங்க?
இல்லை, naam tamilar அரசியலுங்கிறதுங்க இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன். இப்போ அடுத்த தேர்தல் என்ன, naam tamilar seeman முதல்வர் ஆயிடுவாரா? நம்ம சொல்லலாம் ஆயிடுவோன்னு. ஆனால் ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்த்தோம்னா நமக்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்கு இருக்குது. இது அப்படியே ஜம்ப் ஆகி முப்பதாக மாறிடுமா? இல்லை, தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளும் இந்த தமிழ் தேச அரசியலை ஒட்டி இருக்கிற இல்லை தமிழர் தலைமைகளால் நடத்தப்படுகிற கட்சி அப்படி பேசும். எல்லா கட்சியும் அண்ணன் சீமானை முதல்வர் ஆக்கிடுவோம், இந்த அரசியல் தான் சரியான அரசியல் அப்படின்னு அண்ணன் பின்னாடி வந்து நிற்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் நூறு சதவீதம் நான் அறுதியிட்டு சொல்ல முடியும், சீமான் முதல்வர் ஆகிறாரோ இல்லையோ, யார் ஆகக்கூடாது என்பதை சீமான் முடிவெடுத்துக்கிடுவார். இப்போ வந்து அடுத்த தேர்தலில் ஸ்டாலின் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணார்னா நிச்சயமாக அவர்களால் வர முடியாது. அந்த முடிவெடுக்கிற நிலையில் அதை தீர்மானிக்கிற சக்தியாக சீமான் இருக்கிறார் என்பதில் எந்த அச்சமும் இல்லை. அதால் இப்படியே வளர்ந்தா இன்னைக்கு பாருங்க, நீங்கள் கலைஞர் கருணாநிதி இருந்தார், அவர் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு கட்சி பதினான்கு வருடங்கள் ஒரு முறை தோல்வியில் இருந்தது. அதே கட்சி அடுத்து ஒரு பத்து வருடங்கள் தோல்வியில் இருந்தது. என்னத்தையும் ஒரு பதினாலு வருஷம் ஓட்டார்ல எம்ஜிஆர் ஏற்று ஆட்சிக்கே போகாம ஆட்சியில் ஏறாமலே. இப்போ ஒரு பத்து வருடங்கள் கட்சியை வந்து நிலைநிறுத்தி வைத்திருந்தார். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு மூணு பேர் மாறிட்டான், இல்லை எதிர் கூட்டணி வந்து கொஞ்சம் ஷேக்காக இருந்தது. அதால இன்னைக்கு வந்து நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்துட்டார். இப்போ அடுத்து வர தேர்தலில் சப்போஸ் திமுக ஜெயிக்கலன்னு வச்சுங்க, அந்த ஐந்து ஆண்டுகள் அது எப்படி நீடிக்கும் அந்த கட்சி? சீமான் போன்ற தாக்குதல்கள் நடக்கிற போது, திராவிடத்துக்கு எதிராக தாக்குதல் நடக்கிற போது எப்படி அந்த சித்தாந்தத்தை தாங்கி கொண்டு ஒரு கட்சி இருக்க முடியும்? இருக்கவே இருக்காது. சுத்தமாக கடைசி திராவிடத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ற நிலைக்கு வந்துடும். யார் இருக்கிற வரை? சீமான் இருக்கிற வரை.
சீமான் இருக்கிறார்.
அதால தான் வெற்றி தோல்வி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிமுக திமுக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சித்தாந்த ரீதியாக சீமான் நமக்கு எதிராக இருக்கிறார். எனவே இந்த சித்தாந்தம் இன்றைக்கு இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு எதிராகவே வந்து நிற்கும். நாமளால் சமாளிச்சிட்டோம், நம்ம புள்ள என்ன செய்வான் பாவம் குழந்தை பையன் அப்படின்ற பயம் அவருக்கு இருக்கும்ல, அப்படின்ற பயம் இந்த திராவிட சித்தாந்தவாதிகளுக்கு இருக்கும்ல. அதால் அவங்க அதை எப்படியாவது அழிக்கத்தான் பார்ப்பாங்க.
என்னதான் இருந்தாலும் சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு, எல்லா மக்களுக்கும் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உடனே உடனே போய் சேர்ந்துருது. திருப்பி திருப்பி இந்த விஷயத்த வந்து அவங்க பண்றாங்கன்ற பட்சத்தில் அது நாம் தமிழருக்கு எப்படியா இருந்தாலும் போனஸ் தானே சார். ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு நம்மளை குறிவைக்கப்படுறாங்கன்றப்போ மக்கள் மத்தியில் அது அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் தானே ஏற்படுத்தும்.
இப்போ நீங்கள் ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் சிலர் வந்து குடும்பத்தோடு போட்டிருக்கலாம், ஒன்றும் இல்லை. இப்போ இந்த முப்பத்தி ஆறு லட்சத்தில் ஒரு ஒரு வீட்டில் ஒருத்தன் போட்டிருக்கலாம்ல, ஒரு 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 வயசு பையன் படித்தவன், இந்த அரசியலை தெரிஞ்சவன் போட்டிருக்கலாம். அவனால் அவர் வீட்டில் கன்வின்ஸ் பண்ண முடியல. இல்லை நீங்கள் தனித்தனி ஓட்டாக ஒரு இருபது லட்சம் ஓட்டு போட்டாங்க, ஒரு குடும்பமாக போட்ட ஓட்டு மிச்சம் பதினாறு லட்சம் வச்சுங்க. இருபது லட்சம் தனித்தனியாக போட்டிருந்தாங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு மூணு பேர்னா அந்த இருபது இன்ட்டு மூணு அறுபதாயிரம் வாக்குகள் வந்திருக்கணும்ல.
அறுபது லட்சம்.
இன்னும் அது கன்வின்ஸ் ஆகலைல்ல. படித்தவர்கள் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவர் மட்டுமே நாம் தமிழருக்கு போடுறான். நான் ஒரு மருத்துவமனையில் ஒருத்தர் குளோபல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தாங்க. நான் அந்த உள்ள ரிசப்ஷன் உள்ள அந்த டோரை திறந்துன்னு போகிறேன். ஒரு வயதான அம்மா, நல்ல நம்ம நம்ம மாதிரி இல்லை, அவங்க கொஞ்சம் மேட்டுக்குடி மாதிரி இருக்கிறாங்க. அவங்க அந்த ஸ்டைலில் பார்க்கும்போது அவங்க உடை நடை எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு தெரியும்ல. ஒன்று டக்குன்னு இப்படி கையை தூக்குறாங்க, நாம் தமிழர். எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்க பையன் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும், அவனும் நாம் தமிழர் அப்படின்ட்டு கையை தூக்குறாங்க. என்னென்னு கேட்டால் ரெண்டு பேருமே ஒரே கட்சியில் இருக்கிறாங்க. அந்த அம்மா பொறுப்பாளர், நாம் தமிழர் பொறுப்பாளர், ஏதோ வேட்பாளராக ஏதோ நின்னாங்களாம். அப்போ அந்த மாதிரி குடும்பம் குடும்பமாக இருந்திருந்தால் இந்த மாற்றம் வந்திருக்கும். சில இடங்களில் தானே இந்த மாற்றம் வந்திருக்கு. வீட்டில் ஒருத்தன் போடுவான், அக்கா போடுவான், தங்கச்சி போடுவான், இல்லை அண்ணன் போடுவான். குடும்பமாக ஒன்றும் போடலைல்ல, அந்த நிலைக்கு நம்ம வரல இல்லை. அதுதான் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு கேவலமான நிலை இங்கே இருக்குல்ல. என் கை அதை விட்டா வேற எங்கேயும் போகாதம்மா. இன்னொருத்தன் எதுக்கு தோக்கிற கட்சிக்கு எதுக்கு ஓட்டு போடணும், என்னவோ இவர் பிடுங்கி இவர் கஷ்டப்பட்டு இந்த ஓட்டை வாங்கின மாதிரி தோக்கிற கட்சிக்கு எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்றான். சினிமா முகத்தில் கொஞ்சம் பேர் இன்னைக்கு ஓடி ஓடி திரியிறான்ல. அப்போது தமிழகம் முழுக்க இந்த மக்கள் அரசியல் மயமாக்கப்பட்டால் இது நிச்சயமாக ஒரு வெற்றியை நோக்கி போகும். நான் அண்ணன் சீமான் கூட இந்த கூட்டணி அது இதுன்னு பேசும்போது யார் கூட நான் கூட்டணி வைக்கிறது அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நம்ம திமுகவை தவிர்த்து வேறு யாருக்குன்னா கூட வைக்கலாம்னா வச்சுட்டு உடனே அவர் அண்ணன் கேட்டார், இவங்களை எப்படின்னா நம்ம யோகியன்னு நம்ம சொல்ல முடியும், இவ்வளோ நாள் நம்ம விமர்சனம் பண்ணிட்டு அப்படின்னு அண்ணன் கேட்டார். நான் சொன்னேன், இது வந்து எல்லோரும் புரியுதுண்ணா, எனக்கு எல்லாமே புரியுது. பட் நம்ம வெளியே நின்று பேசுகிறோம், நம்ம குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கணும். ஒரு நாலு பேர் சட்டமன்றத்தில் போய் நின்று பேசினா, ஏப்பா ஒரு எம்எல்ஏனா இவ்வளோ பவர் இருக்குதா, இப்படிலாம் சட்டமன்றத்தில் பேசலாமா, இப்படிலாம் தொகுதிக்காகவும் நாட்டுக்காகவும் பேசலாமான்றதை நம்ம வந்து மக்களுக்கு வந்து வெளிக்காட்டணும்னே. ஒரு ஒரிஜினலான ஒரு எம்எல்ஏ, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சட்டம் இயற்றக்கூடிய இடத்தில் இருக்கிற ஒரு உறுப்பினர் எப்படி நடந்து கொள்வார்னு தமிழ்நாட்டுக்கு தெரியாதுண்ணே. இவங்கெல்லாம் எம்எல்ஏனா ஒரு நாலு பேர் கூட போவாங்க, அப்படியே காரில் போவாங்க, சட்டமன்றத்துக்கு போவாங்க, ஒவ்வொன்று கத்துவாங்க, கை தூக்குவாங்க, வெளிநாடு பண்ணுவாங்க, நேராக எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு வருவாங்க, நல்லா கறி மீன்லாம் ஆக்கி தின்ட்டு நல்லா இது இஷ்டம் போல் ஜல்சா பண்ணிட்டு வந்துடுவாங்க. அப்படின்லாம் நான் இன்றைக்கி எம்எல்ஏன்னா நினைக்கிறான். அதால் இது இல்லைப்பா எம்எல்ஏவோட பணி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு நாம் போகணுன்னு அப்படின்னு நான் சொன்னேன். கூடுதலாக ஒன்று சொன்னேன், எங்கள் அண்ணன் வந்து விஜயகாந்த் மாதிரி இல்லை, விஜயகாந்த் நல்லவராக நல்லவர் தான் விஜயகாந்த் பர்சனலாக. பட் விஜயகாந்த் கிட்ட ஒரு அரசியல் இல்லைன்னா அந்த கட்சியிலையும் ஒன்றும் பெருசாக அரசியல் இல்லை. அப்படி இருக்கிற போது எதிர்கட்சியாக வந்தவர் அடுத்து ஒன்றும் காணாமல் போயிட்டார். ஆனால் சீமான் அண்ணா வந்து எதிர்கட்சியாக வந்தால் நிச்சயமாக நூறு சதவீதம் சொல்லலாம், அடுத்து அண்ணா ஆளுங்கட்சியாக வந்துடுவார் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அண்ணன் என்ன சொன்னார், அவர் ஒரு உதாரணத்தை சொன்னார். இந்த தேர்தல் என்ன, இன்னும் ஒரு அடுத்த தேர்தல் என்ன, தமிழ்நாட்டில் ஒரு மூணு பேர் நிற்போம்னா அந்த மூணு பேரில் யாரையாவது ஒருத்தர் கையை காட்டி தொடணும்னா ஜனங்க மக்கள் நம்மளை தானே தொடுவாங்கன்னாரு. ஏன்னா அது உண்மைதான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பட் ஆனால் ஒரு பரவலான மக்கள் பேசுகிறாங்கண்ணே, எப்படியாவது இவங்க வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னால் அண்ணன் வந்து நம்ம தலைமையில் கூட்டணி அமைப்போம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லார். அதாவது நீங்கள் ப்ராக்டிக்கலாக இதில் வந்து ஆயிரம் பேர் வந்து விமர்சனங்கள் அது இது சொன்னால் கூட அந்த சித்தாந்த உறுதி இருக்குல்ல, அந்த உறுதி வந்து சீமானை யாரும் வெல்ல முடியாதுன்னு தான் நான் பார்க்குறேன். அதால் இது அப்படி நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம்.
ஓகே சார், இதை தொடர்ந்து புதிதாக தேர்தல் களத்துக்கு வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் வந்து அவர்களோட சின்னமாக வந்து சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டியிட்ட மைக் சின்னத்தையே தங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வந்து வெளியே வந்திருக்கு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா சித்தாந்த ரீதியாக சீமான் இதை வந்து போட்டி போட முடியாதுன்னு சொல்லிட்டு சின்னத்தின் மூலமாக அந்த வாக்குகளை வாங்க முடியும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களா?
இல்லை, அதாவதுங்க நான் விஜயை பொறுத்தவரை அது வந்து ஒரு கோமாளி கும்பல்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க? ஏன் அப்படி விமர்சிக்கிறீங்க?
ஆமாம், பலூன் விட்டா கூட அதே பலூன் தான் வேணுன்றான். வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நம்ம கெலிப்போம், ஜெயிக்கிறது கூட இல்லை, கெலிப்போம். வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சின்னம் தருது. இவனுங்க சொல்கிறானுங்க விஜய் தான் சின்னம். சரி, இந்த மூஞ்சி இது வரைக்கும் அந்த பொட்டியில் எங்கன்னா இருந்திருக்கா? இப்போ நான் சொல்கிறேன்ல, நாம் தமிழருக்கு சின்னமே சீமான் முகம் தான். அந்த மாதிரி ஏதாவது அது வாங்கி கேட்டிருக்கா? ஆ? அப்போது ஒருத்தர் லூஸாக இருக்கிறத போய் மொத்தமாக ஒரு கும்பல் அங்கே லூஸாக இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கு இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க ஜெயிச்சிட்டாங்க, இப்போ ஸ்டாலின் இப்படி போனாங்கன்னா இவங்க இப்படி உள்ளே வந்துடுவாங்க, அவ்வளோதான். அந்த நிலைக்கு வந்துட்டாங்க. நம்ம வந்தோடனே நம்ம என்னென்ன சட்டம் போடணும், ஏது எப்படி அந்த சட்டமன்றத்தில் போய் இப்படி சாஞ்சின்னு உட்காரணும் அப்படின்ற வரையில் அவங்க வந்து ஒரு கற்பனை உலகத்தில் இருக்கிறாங்க. அதால் நம்ம வந்து அதை போய் சீமான் கூட எப்படி நம்ம ஒப்பிடுறது?
ஒப்பிட தேவையில்லை சார். பட் அந்த முன்னெடுப்புகள்லாம் எப்படி பார்க்கறது சார்?
அதுதான் லூஸ்தனமான முன்னெடுப்பு தான் அது. சார் ஒன்றுமே இல்லை சார், ஒரு நாலு பேர் ஓடுவான் சார். இப்படி சொல்லுவேன், இப்போ எல்லாம் தம்பிங்கெல்லாம் கோச்சிப்பான். நாலு பேர் ஓடுவான் சார். ஓடிட்டு ஒரு தடவை ஓட்டு போடுவான் சார். ஓட்டு போட்டு அடுத்த தடவை நான் அவன் ஒரு பிரச்சனையை மனசில் நினச்சிருப்பான். அந்த பிரச்சனைக்கு விஜய் தீர்வு சொல்லணும்னு வச்சுங்க, ஆடா போடா அப்படின்னு வந்துடுவான் சார். இப்போது இப்போ வடகாடு பிரச்சனை நடந்தது. ம் அம்பேத்கர் பெயரை சொல்லுகிற போது மூன்று நிமிடங்கள் ஆச்சு அந்த கைத்தட்டல் அடங்குவதுக்கு. அந்த கைத்தட்டல் சத்தம் தான் திருமாவளவனை கலகலக்க செய்தது அப்படிலாம் பேசினாங்கல்ல. இப்போ இந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல. என்ன இது விஜய் இது வரைக்கும் என்ன பண்ணார்? இல்லை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அது அவருக்கு தெரியுமா? சரி, அந்த புஸ்ஸி ஆனந்த் அங்கங்கே ஓடுறாரு, அவருக்காவது தெரியுமா? இல்லை ஆதவ அர்ஜுனுக்காவது அது தெரியுமா? சரி, உங்களை பார்வை என்ன? நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு பிடிச்ச பிறகு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கலவரம் நடந்த கலவரத்துக்கு வடகாடு போவீங்களா? என்ன அது? இது ஒரு கும்பல் தாக்குது. நான் வந்து இந்த க இந்த இந்த திட்டமிட்ட இந்த சாதிய மோதலே வந்து இந்த திராவிட கட்சிகளால், குறிப்பாக திராவிட கட்சிகள் இருக்கிற அதில் இருக்கிற ஒரு முக்கிய நபரால் தான் இது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதுன்னு கூட எல்லாரும் அங்கே சொல்கிறாங்க. அப்போது இது குறித்தான இவரோட பார்வை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீ எதுக்குமே வரமாட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்துல நான் உனக்கு ஓட்டு போட்டேன்னா எப்படி இது? ரசிகர்கள் போடுவாங்க சார். சார் ரசிகர்கள் வந்துங்க, இவன் வந்து ஒரு அஜித் மன்றத்தில் இருப்பாங்க. ஏதோ பொங்கல் தீபாவளிக்கு அவங்க அக்கா மாமா வந்தாங்கன்னு வச்சுங்க, திடீர்னு திடீர்னு ஓடி போய் ரசிகர் மன்றத்தில் கேட்பான் டிக்கெட்டு. ஏய் திடீர்னு எங்கள் அக்கா மாமாலாம் வந்துட்டாங்க, ஒரு நாள் டிக்கெட்டு கொடுன்னு. ஏ ரெண்டா மூணு நாள் சொல்லிக்கூடா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லிக்கூடா, ஒரு டிக்கெட்டும் இல்லைடா. இல்லை இல்லை நான் சொல்லிட்டேம்மா எங்கள் மாமா கிட்ட, அசிங்கமாக போயிடுமா அம்மா. ஐயோ இல்லைடா, இல்லாத டிக்கெட் என்னடா பண்ணுறது, ஒரு டிக்கெட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம்ன்றா போய் வாங்குடா அப்படின்னு சொன்னால், என்ன நான் வந்து எத்தனை நாளாக தெரியுமா ரசிகர் மன்றத்தில் இருக்கிறேன், போர்டே என் வீட்டில் தாங்க தெரியுமா, என் வீட்டு வாசலில் தான் இருக்குது, என்னைய காசு கேட்குறீங்களா அப்படிமா. அம்மா இல்லைப்பா என்னப்பா பண்ணுறது அப்படின்னா நேராக வருவான். இந்த அஜித்தே வேஸ்ட்டுடா, எர்றா அவங்கள வச்சுக்கிறேன்னு சொல்லி நேராக அந்த போர்டை எடுத்து கிடாச்சிட்டு விஜய் போர்டை ஊனுவான். இதுதான் ரசிகர்கள். இவனுங்களை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் ஓடுவான் சார். ரஜினி இப்போ இப்போ ரஜினி வந்தார், ஓடுறான். நான் ஒரு தடவை பாலவரத்துலேருந்து ஒரு ஆட்டோவில் வந்தேன். ஆட்டோ உள்ள உட்காடுறேன். நம்ம ஒரு ரசிகர்னா ஒரு ஃபோட்டோ வைக்கலாம் சார். உட்கார்ற இடத்த தவிர இந்த சைடு மேலே டாப்பு சுற்றி எல்லாமே ரஜினி படமாக வச்சுருக்கிறான். என்னால் அந்த ஆட்டோவில் உட்கார முடியல, இறங்கிடலாமான்னு தோணுது. என் வாயம் கம்முன்னு இருக்க மாட்டேங்குது. அப்புறம் நான் கேட்டேன், உங்களுக்கு என்னங்க வயசு அப்படின்னா, அதில் ஒரு வெக்கட் கேர் என்னன்னா, அவர் ஒரு இஸ்லாமியர், தொப்பியோட இருக்கிறார். உங்களுக்கு என்னங்க வயசாகுதுன்னு? எழுபத்தி ரெண்டு வயசாகுதுன்னார். பேர பிள்ளைகளாம் உங்கள் மூஞ்சில் காரி துப்புலையாருன்னு. என்ன நான் இப்படி கேட்குறீங்க? இல்லை துப்புலையான்னு கேட்டேன். உன் பேரை இந்த வேலையை செஞ்சு வச்சான்னா ஒத்துக்கலாம், நீ செய்கிற உன் வயசுனா எழுபத்தி ரெண்டு வயசாகுது. இதுதான் ரசிகர். இது வந்து ஒரு அறிவார்ந்த செயலா சார்? ரஜினி மேலே உனக்கு பாசம் இருக்கட்டும், ரஜினி பெரிய அரசியல் தீர்க்கதரிசி, ரஜினி வந்துட்டார்னா அல்லாவை விட ரஜினி பெரியவர்றான்னு கூட நீ நினை. ஏன்னா நீ உள்ளே ஒட்டி வைக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தோணுது. ஒரு அந்த பாய்ங்கெல்லாம் அந்த மசூதி மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க, மக்கா அந்த படம்லாம் போட்டிருப்பாங்களா, அது கூட ஒன்று கூட அதில் இல்லை. அப்போ அதை விட உனக்கு சிறப்பானதா உயர்ந்ததா இது இவர் தெரிகிறாரு, உனக்கு கூட இருக்கட்டும், உன் வயசுக்கு இது வந்து ஏற்றதா இது? இதான் ரசிகர்கள். இந்த ரசிகர் வச்சு நீ என்ன பண்ணுவ? போடுவான், ஒரு தடவை போடுவான், அடுத்த தடவை நிச்சயமாக போடவே மாட்டான். இப்போது சார், இப்போது ஏன் விஜய் வந்து வடகாடுக்கு போக மாட்டுறாரு, அதை பற்றி பேச மாட்டுறாரு அப்படின்னா, வடகாடுங்கிறது ஒரு காலனியாக இருந்து கொஞ்சம் பேராக இருப்பான் ரசிகர்களே, எஸ்சிக்கள் கொஞ்சம் பேர் இருப்பான், மற்ற சாதிக்காரனும் இருப்பான்ல. அப்போது இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான செயல். இது ஒரு கும்பல் வந்து ஒரு அங்கே இருக்கிற எண்ணிக்கை குறைவான மக்களை அடிச்சுட்டு ஒரு ரீல்ஸ் போடுறான், அதை ஒரு வெற்றி விழாவா ஒரு நாடு இன்னொரு நாடு மேலே தாக்குதல் நடத்திட்டு அந்த வெற்றி கிளப்பை கொண்டாடுவதற்கு இன்றைக்கெல்லாம் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி இதை போடுறது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், இவர்கள் எங்களுக்காக விஜய் கேட்டார் என்று இவர்கள் நினைப்பதை விட, ஓ விஜய் அவங்களுக்கு பேசிட்டாரா அப்படின்னு இந்த பக்கம் பெரும்பான்மையாக இருக்கிற மற்ற ரசிகர்கள் எதனா நினைச்சுப்பான் அப்படிங்கிற எண்ணம் தானே இது. அது சரியா? பாதிக்கப்பட்டவன் மீது நிற்கணும்ல. நான் நீங்கள் ரெண்டு பேரையும் குறை கூட சொல்ல வேணாம், நீ அவரை குறை சொல்லு, இவங்களை தூக்கி பேச கூட இல்லை. எதுக்குப்பா இந்த கலவரம், எல்லாரும் ஒன்று பண்ணா தானப்பா இருக்கிறீங்க அப்படின்றதையாவது அவர் சொல்லணும்ல. ஏன் சொல்லலை?
ஒன்று நான் சொன்ன காரணமாக இருக்கணும், இல்லைன்னா இந்த க நடந்த கர்மம் எதுவுமே அவருக்கு தெரியாமல் இருக்கணும். இப்படி அரசியல் எவ்வளோ நாளைக்கு இருந்துட முடியும்? அதால் விஜய்ங்கிறது சும்மா சார், சும்மா கிருகிருன்னு ஒரு சத்தம் வருது. சத்தம் வந்த பிறகு அதை சத்தத்தை கீழே வச்சுட்டு மருந்து விற்க ஆரம்பித்தான்னு வச்சுக்க, ஒரு தடவை அந்த மருந்தை வாங்கி சாப்பிடுவான், ஒன்றும் வேலைக்கு ஆகலாம், சும்மா சீட்டிங்பா அப்படின்னு போயிடுவான்.
இதை தொடர்ந்து மாநில கட்சியை அந்தஸ்து பெற்று தந்த சின்னம் வந்து மைக் சின்னம். இப்போ திடீர்னு அடுத்த எலெக்ஷன்லேயே வந்து அந்த சின்னம் எல்லாம் புதிய சின்னத்தில் வந்து போட்டியிடுறதை வந்து அவ்வளோ எளிதாக பார்க்குறீங்களா சார்?
சார் இப்போ இப்போ எல்லாரும் எல்லாரும் இப்போ அந்த சின்னத்தை பற்றி பேசுகிறான்ல, அதுதான் நான் சொல்கிறேன். இன்றைக்கி சோஷியல் மீடியாக்களில் பொலிட்டிக்கலாக இருக்கிற நாம் தமிழர் தம்பிகள் நீ என்ன கொடுத்தாலும் ஒரு ரெண்டு நாள் அதை பிரபகண்டா பண்ணுவாங்க. இப்போ எப்படி நம்ம வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் எப்படி இரண்டு மடங்காக ஓட்டு வாங்கணும் சார், எல்லாம் சொன்னான். அதை விட நீங்கள் வந்து பத்து ஓட்டு வாங்குவீங்களா, நூறு ஓட்டு வாங்கிக்கலாம், ஆயிரம் ஓட்டு வாங்கிக்கலாம்னு எத்தனையோ பேர் பேசுகிறான். போன தடவை வாங்கிய ஓட்டை விட ஒரு ஓட்டு வாங்கினா கூட நாங்கள் நாங்கள் கழுத்து அறுத்துக்கிறோம், காது அறுத்துக்கிறோம், நாக்கு அறுத்துக்கிறோம்லாம் பேசுகிறவங்களாம் உண்டு. ஆனால் போன தடவை வாங்கிய ஓட்டை விட அப்படியே இரண்டு மடங்காச்சா இல்லையா ஓட்டு?
நிச்சயமா.
அதுவும் ஒரு நெருக்கடியான சூழல். சீமான் வந்து சென்னையில் காலை வைப்பாரா, சீமான் ஈரோடு வந்துடுவாரா, அங்கே வந்துடுவாரா, சரி ஈரோடு வந்து ஹோட்டல்லேருந்து வெளியில் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்துடுவாரா, என்னென்னவோ பேசினாங்க. ஈவேரா நகர்லேயே கூட்டம் போட்டோம், பெட்ரோல் குண்டுலாம் நாங்கள் அடிப்போம் அப்படிலாம் என்னென்னவோ வாய்க்கு வந்ததை பேசினானுவோ. பெரியார ஆதரவாளர்கள்னு ஒருத்தன் வந்து ஒரு கும்பல் தேர்தல் நிற்கிது, இன்னொருத்தன் நான் தான் பெரியாரோட பேரன்னு இன்னொரு ஆள் நின்னார். எல்லாமே சிங்கிள் டிஜிட்டில் முடிஞ்சு போச்சுல, நூறு ஓட்டு இரநூறு ஓட்டுன்னு. அப்படி இருக்கிற போது அப்படியே டபுள் மடங்கு ஆகுது இல்லை அந்த மைக் சின்னம். அதால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போதும் சார் ஒரு சின்னத்தை அறிமுகம். சார் அந்த கேடர் தான் முக்கியம். இப்போது நீங்கள் ஏன் அதிமுக திமுக வந்து பெரிய கட்சிகள் தேசிய கட்சிகள் நாடி நிற்கிறான்?
இந்த இடத்துல வலுவாக இருக்காங்க தமிழகத்தில்.
பூத் கமிட்டி அவங்ககிட்ட தான் இருக்குது. இந்த பூத் கமிட்டி தான் வந்து தேர்தலை வந்து திசை திருப்பும். அவன் ஆள் அங்கே இருந்துக்கணும், அவன் போகும்போது அவன் பார்க்கணும், எந்த முறைகேடும் நடக்காமல் அவன் ஆள் அதை வந்து வழி நடத்தணும். அதால தான் வந்து எல்லா தமிழகத்தில் இருக்கிற எல்லா மூலை முடுக்கு எங்கும் இருக்கிற பூத் கமிட்டி அவங்க தான் வச்சுருக்காங்க. நீங்கள் நாம் தமிழர் அதை வந்து வளர்த்து கொண்டு வராங்கன்னு வச்சுங்க. இன்றைய வரையில் வந்து அந்த ரெண்டு கட்சி தான். அதால தான் இந்த ரெண்டு கட்சி கூட தேர்தல் கூட்டணி வச்சா ஜெயிச்சிடலாம். இப்போ இந்த கருணாஸ்லாம் ஜெயிச்சார். என்ன அவர் என்ன அவர் யார் அவர்? ஒரு லொடுக்கு பண்ணி தானே, எப்படி ஜெயிக்கிறாரு? ஒரு பெரிய கட்சியோடு இந்த மாதிரி பூத் கமிட்டி வச்சிருக்கிற ஒரு பெரிய கட்சியோடு இருக்கிற போது வெற்றி வாய்ப்பு ஈஸியாக வரும். ஒன்றும் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் தனியாக நிற்கட்டுமே, எத்தனை ஓட்டு வாங்கிறான் பார்த்துருமா? திமுகவோடு அண்டி நிற்பதால் அதையெல்லாம் சகஜமாக நடக்குது. இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது.
சரிங்க சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக முடிச்சு சார். நேரத்துக்கு நன்றி. arasial garudan இணைந்திருங்கள். arasial garudan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.